ஜாதி அரசியல் வந்து அதிமுக கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்கிறது ஜாதி அரசியல் பண்றாரு, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியும் எல்லா மீட்டிங்லையும் அங்க இருக்கிறவர்கள் இங்க இருக்கலாம்ங்கிறாரு.
ம்.
நீங்க இடத்த கொடுத்தா தானே அங்க இருக்கிறவங்க வந்து உட்காருவான்.
ம்.
இனிமேல் இந்த கட்சியை காப்பாத்தினாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் வருவான். திருமதி சசிகலா அம்மையார் மட்டும் தனிமையா நின்று செய்ய முடியாது.
ம்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தனிமையா நின்று பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமியாலும் தனிமையா நின்று பேச முடியாது.
Taste Daily. Taste the Daily.
இவ்வளவு நாளா ரொம்ப அமைதியா எங்க இருக்காங்கடா அப்படின்னு தேடுற அளவுக்கு தான் வந்து சசிகலா அவர்களே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்த மாதிரி வந்து என்னோட ஆட்டம் இன்னும் முடியல, இனிமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீஎன்ட்ரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா? எப்படி பாக்குறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தொண்டர்களோட தொண்டர்களாக நானும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்ல முடியல. அவங்க செய்ய வேண்டிய கடமை முதல்ல எடப்பாடி பழனிசாமி நீ யாருடா, உனக்கு பதவி கொடுத்தேன்னா
ம். ம்.
ஆனால் கேட்க வேண்டிய காலங்கள் எல்லாம் மாறி போயிடுச்சு.
ம்.
அவங்க வந்த அன்னைக்கு சிறைச்சாலையிலேருந்து வரும்போது தொண்டர்களும் மக்களும் அவங்கள 100% நம்பினாங்க. இந்த இயக்கத்தை திருப்பி வந்து காப்பாற்றுவாங்க, ஒழுங்குபடுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அமமுக தொண்டர்கள் எல்லாம் பிரிஞ்சிருந்த காலகட்டங்கள், பதவி இல்லாமல் இருந்தவங்க. அதனால தான் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரெல்லாம் வழியிலெல்லாம் வண்டிகளை கொடுக்கவும் கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது இவர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த அம்மா வந்து கொடிகளை கட்டிட்டு எப்படி வந்தாங்க.
ம்.
24 மணி நேரம் 48 மணி நேரம் ஓடிச்சு அன்னைக்கு.
ம்.
அந்த காலகட்டத்திலலாம் இவங்க உள்ளே போகக்கூடாதுன்னு அம்மா சமாதி, தலைவர் சமாதிகளை மூடி வச்சாங்க. அதெல்லாம் உடச்சி தள்ளிட்டு இவங்க உள்ளே போயிருக்கணும்.
ம்.
அன்னைக்கே விட்டுட்டாங்க. அது எடப்பாடி மீது அவர்கள் காட்டும் கருணையா இல்லைன்னா எடப்பாடி அவர்களுக்கு ஏதாவது செய்தால் நன்றி உணர்வாங்கிறது கூடிய விரைவில் வெளியில் வரும்.
இப்போ வந்து சசிகலா அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதிமுகவுல ஜாதி அரசியல் வந்து தலை தூக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க. என்ன நினைக்கிறீங்க?
ஜாதி அரசியல் வந்து அதிமுக கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்கிறது ஜாதி அரசியல் பண்றாரு, இல்லைன்னு மறுக்க முடியாது. அந்த அம்மாவோட கருத்துக்கு ஜாதி அரசியல் அவங்க, ஏன்னா அது வந்து செங்கோட்டை என்னன்னே அதை வந்து வெளிப்படையாக சொன்னார்.
ம். ம்.
இனிமேல் வந்து கொங்குல இருக்கிறவங்க அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சராக இருக்கணும், பதவியில் இருக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி பதவியிலையும் அவங்க ஆல்மோஸ்ட் இருக்கிறாங்க.
ம்.
அது அந்த ஜாதி அரசியலில் பிரிக்கப்பட்டு பார்க்கும்போது அது ஒரு தவறான சூழ்நிலை தான். இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் இப்போ அவங்க திருமதி சசிகலா அம்மா அவர்கள் எழுப்புற ரீஎன்ட்ரி கொஞ்சம் அதிரடியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதிரடியாக இருக்கட்டும். முதல்ல நான் என்ன சொல்கிறேன், திமுகவை எதிர்த்து நீங்கள் பதில் கேட்குறீங்க, திமுகவை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்குறீங்க.
வரவேற்கிறேன், இல்லைன்னு நான் மறுக்கலை. அதே நேரத்தில் எடப்பாடி என்னென்ன செஞ்சாப்புலங்கிறத ஏன் எடுத்து உரைக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
கொடநாட்டில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ப்ராப்பர்ட்டி உங்கள் கையில் தானே இருக்கு.
ம்.
அங்கே நடந்த கொலைக்கு என்னங்கிறது நீங்களும் விசாரணை கமிஷனுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க, அதை நீங்களும் வெளிப்படுத்தலாங்க. அதனால அதை ஏன் மறைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ ஜெயஸ்ரீ பிரபாகர் கூட சொன்னார், ஏன்னா 37,000 47,000 கோடி நான் வெளியில் விடவான்னாரு.
ம்.
எதை வச்சு சொன்னாருன்னு தெரியாது.
ம்.
ஒரு பேட்டியில் சொன்னார். அப்போ எங்கள் கூட இருக்கும்போதே சொன்னார், அண்ணனுடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கிறோம்னார். இப்போ அண்ணனுடைய ஒப்புதல் பெற வேண்டாம், அவர் ஒருங்கிணைப்பு குழுவில் அவர் தான் லீடர், அவரே வெளியிடலாம்.
ம்.
இப்படி தொண்டர்களை நீங்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக புரட்சிகரமாக இருக்கிற தொண்டர்களை நீங்கள் நசுக்காதீங்கிறது என்னுடைய ஆதங்கமான பதில். எது இருக்குதோ ஓப்பனாக பேசுங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு கொடநாட்டில், உண்மையா பொய்யா? அதாவது திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை காவல்துறையோ அவங்களோட ஆய்வு ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது?
ம். ம்.
நீங்க அந்த பங்களா போய் இப்போ பார்த்துட்டு வந்திருக்கீங்க, என்ன நடந்திருக்கு, என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அதை வெளியே சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி இதை செஞ்சாருன்னு சொல்லுங்க. அப்பதான் கீழ்மட்டத்தில் இருக்க தொண்டை அதை நம்பி வெளியில வருவான்.
ம்.
நீங்க திமுக அரசு சொல்லட்டும், திமுக அரசு சொல்லட்டும்னா சொத்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்குள்ள தானே இருக்கு. அப்ப என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, தெரியலன்னு சொல்லி நீங்க மறைக்க முடியாதுல்ல.
ம்.
அதை வெளிப்படையாக கொண்டு போங்க. ஏன்னா நாங்க கிடையாது, நாங்கள் அப்போ தர்மயுத்தம் நாங்கள் வெளியில தான் இருந்தோம். இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்கும்போது நாங்கள் எது ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, இந்த மாதிரி நாங்கள் ஒதுங்கி தான் இருந்தோம்.
ம்.
மக்கள் மத்தியில் ஒரு 43% நாங்கள் எங்கள் வாழ் தனியாக தர்மயுத்தம் நடத்தி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில் நல்லபடியாக போயிட்டு இருந்தோம்.
ம்.
எங்களை சதிச்சது இந்த மணி பிரதர்ஸ் அந்த வந்து எங்களை சதிச்சிட்டாங்க. அன்னைக்கு ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்தாங்க.
ம்.
இனிமேல் இந்த கட்சியை காப்பாற்றினாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் வருவாங்க.
ம்.
அவர் இருந்தால் தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
நீங்க இந்த அளவுக்கு சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, சசிகலா அவர்களோட இணைய வந்து ஓபிஎஸ் தயாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இணைவை எல்லாத்தையுமே நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் ஏத்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நான் ஒரு கட்சி தொண்டனா சொல்கிறோமா, எனக்கு வந்து திருமதி சசிகலா அம்மையார் அவர்களோ அதெல்லாம் இல்லை.
ம்.
நாங்கள் தர்மயுத்தம் பண்ணும்போது திருமதி சசிகலா அம்மையாரோ அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரும் வர வேண்டாம்னு சொல்லி தான் நாங்கள் தர்மயுத்தம் நடத்தினோம்.
ம்.
அந்த தர்மயுத்தம் எங்களுக்கு வெற்றி அமைஞ்சது. மக்கள் அதாவது தொண்டர்கள் எல்லாம் எங்களுக்கு எப்போ அந்த அம்மாவெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லும்போது நாங்கள் கீழே போகிறோம், அவங்க மேலே போகிறாங்க. இதுதான் கான்செப்ட். இதை நம்ம பேசி முடிவு எடுக்கணும். அது அந்த அம்மாவும் சேர்ந்து முடிவு எடுக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த அம்மாவை உள்ளே கொண்டு வந்து உட்கார வைக்கணுமா? அந்த அம்மா வேணும்னு சொல்லும்போது, நீங்கள் ஒரு சின்ன கருத்துக்கு சொல்கிறேன், அந்த அம்மா வேணும்னு சொல்லும்போது இந்த கட்சி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் பிரிகிறாங்க வேணும்னு சொல்லும்போது.
ம்.
அன்னைக்கு இவங்க வேண்டான்னு சொல்லி அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் கொடி பிடிக்கும் போது அன்னைக்கும் கட்சி ரெண்டா உடஞ்சு போகுது. எல்லாரும் ஒரு பாட்டை எல்லாரும் அந்த அம்மா பின்னாடி நின்னாங்க, இந்த அம்மா பின்னாடி நின்னாங்க.
ம்.
அண்ணன் தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் பின்னாடி வந்துட்டாங்க, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி வந்துட்டாங்க. இந்த அம்மாவோ இந்த குடும்பமோ வேண்டான்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்துட்டாங்க. இங்கே தான் நீங்கள் ஆய்வு செய்யணும். மீண்டும் இந்த ஒருங்கிணைப்பில் இந்த அம்மா வேணுமா, இவங்களை என்ன உரிய அங்கீகாரத்தை கொடுத்து நம்ம உட்கார வைக்கணும் அதுங்கிறத கலந்து பேச வேண்டியது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தான்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து அவங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து அது என்ன பண்ணலாம் என்ன செய்யலாங்கிறத முடிவெடுத்தா கட்சி ஒருங்கிணைஞ்சிடும்.
ம்.
இதுக்கு வேற யாரும் வேண்டாம். அன்னைக்கு புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி தான், இதை பேசணும்னா நம்ம ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்துக்கலாமே, எதுக்கு ஒடிசாலேருந்து மொரார்ஜி தேசாயிலேருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்ன வார்த்தையை தான் நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
இப்போ அவர் அண்ணன் தினகரன் அவர்கள் தனியாக போயிட்டார், அமமுகன்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கிட்டார்.
ம்.
என்னோட ஒரு தொண்டனா, ஒரு அடிமட்ட தொண்டனா கிட்டத்தட்ட தலைவர் காலத்துலேருந்து ஒரு 40 ஆண்டு காலம் நாங்கள் இந்த இயக்கத்தை தள்ளி எங்களுக்கு இந்த இதான் குடும்பம், இந்த அதிமுக விட்டு எங்களுக்கு வேற வாழ்க்கை கிடையாது, வழி கிடையாது.
ம்.
நாங்கள் எந்த மாற்று கட்சிக்கும் போகல, இந்த மாற்று கட்சி வேட்டியும் நாங்கள் கட்டினது கிடையாது, கொடியும் முடிச்சது கிடையாது.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அது போல புரட்சி தலைவி அம்மா. நல்லா புரியுங்க, நான் ஜானகி அம்மையார் அன்னைக்கு கூட போகல. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து சிவாஜி கணேசன் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசனோட கூட்டணி வச்சாங்கிறதுனால ஒரு கால் புணர்ச்சியில் நாங்கள்லாம் போகாத ஆட்கள்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த அம்மா மேலே தான் நாங்கள் போயிருப்போம்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு சினிமாவில் எதிரி சிவாஜி கணேசன். எப்படி சினிமா பார்த்து தான் நாங்கள்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகராக இருக்கிறோம்.
ம்.
அதே கான்செப்டில் நாங்கள் இருந்த வயசில் இருக்கிறனால அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டோம். அப்படியே அம்மாவோட வந்தோம். அப்புறம் அப்படியே தான் கல அரசியலில் வந்துட்டோம். அம்மா காலத்துலேயே அப்படியே நாங்கள் பல பிரச்சனைகள்லேயும் ஈடு கொடுத்து புரட்சி தலைவி அம்மா தான் திருநாவுக்கரசு அவருக்கும் பிரச்சனை வரும்போது மேல்மட்ட தலைவர்கள்லாம் திருநாவுக்கரசு கூடால போனாங்க, ஸ்டார் பீப்புள்ஸ் எல்லாம் உள்ளே போனாங்க.
ம். ம்.
ஆனால் நாங்கள்லாம் வந்து அம்மா பின்னாடி தான் நின்னோம். அது போல தான் இப்பவும் நடக்குது. இது ஒரு மூன்றாம் கட்ட போராட்டம் தான் எங்களுக்கு சூழ்நிலைகள். இதில் இருக்கிற கள ஆய்வு இதுதான். இது ஒரு தொண்டனா நான் சொல்றது என்னன்னா, திருமதி சசிகலா அம்மையார் முதல்ல ஏற்றுக்கிட்டாங்க பொதுச் செயலாளராக.
ம். ம்.
அதுக்கு போகிற ஏற்றுக்கிட்டதும் இவங்க தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தாங்க, பண்ணுனாங்க. அந்த டைம் நாங்கள் இதை ஒரு குடும்பத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கும் தொண்டர்கள் செல்வாக்கும் பெருகிட்டே வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் அந்த தேர்தலுக்கு போகிற எல்லாரும் ஒருங்கிணைப்போன்னு சொல்கிறாரு.
ம்.
ஒருங்கிணைப்போன்னு சொல்லும்போது எங்கள் கட்சி திரும்பி பிளவுபடுது. திரும்பி அவங்க வேண்டாம் போண்டாம் ங்கிறது ஒரு அவங்களால பாதிக்கப்பட்டவர்களால் உள்ள கருத்துக்கள்.
ம். ம்.
அதை தான் கலந்து ஆலோசித்து இதை மூணு பேரும் சேர்ந்து தான் பேசி முடிவு எடுக்கணும். திருமதி சசிகலா அம்மையார் மட்டும் தனிமையாக நின்று செய்ய முடியாது.
ம்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் இது தனிமையாக நின்று பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமியாரும் தனிமையாக நின்று பேச முடியாது.
ம்.
இவங்க மூணு பேருக்குள்ள மட்டும் முதல் கருத்துக்களை பேசி முடிவெடுத்து திருமதி சசிகலா அம்மையாரை எப்படி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அது போக இவங்க ரெண்டு பேரும் எந்த அங்கீகாரங்களை எடுத்து நம்ம வழி நடத்தணும், சொன்னால் கழகம் ஒருங்கிணையும்.
ம். ம்.
இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தான் தோண்டித்தனமான செயல்பாடுகளில் இப்படியே தான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் இதுன்னு சொல்லிக்கிட்டே இப்படியே போனாங்கன்னா கழகம் பாலடைஞ்சு போயிடும். நீங்கள் இன்னைக்கு 20% வந்தாச்சு, நாளைக்கு இன்னும் 10% ஆகும், அடுத்து 5% வரும்போது தேர்தல் ஆணையமே என்ன பண்ணிடுவாங்க, மாநில உரிமை கட்சியிலேருந்து ஒதுக்கிடுவாங்க, சின்னம் பதிக்கப்பட்டுரும்.
ம்.
நம்ம நாம் தமிழர் கீழே போன மாதிரி அவங்க 10% 20% அவங்க ஏறி போவாங்க, பிஜேபி 10% 20% ஏறி போவாங்க. அடுத்தல நம்ம இப்போ வேற விஜய் வேற அடுத்த கட்சி ஆரம்பிக்கும் போது இளைய சமுதாயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு உரியது தானே, அதெல்லாம் இவர் சிந்திக்கணும்.
நிச்சயமா.
இந்த காலகட்டத்தை நம்ம தவற விட்டுட்டு கடைசி காலத்தில் போய் சேர்ந்தாலும் நம்மளை மக்கள் நம்ப மாட்டாங்க.
ம்.
நீங்கள் உள்ள நாள் பூதான் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு கடைசியில் போய் நான் சிறுபான்மையினரை காப்பாற்றினேன்னா மக்கள் நம்பினாங்களா?
ம்.
நம்பலை. அதுபோல தான் நான் சொல்கிறேன், இப்பவுமே இந்த ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு எடுத்து தீர்மானம் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் நம்ம அழகாக செயல்படுத்தலாம்.
ம்.
மக்கள் 2026 நம்மளுடைய அரசு அமைக்கணுங்கிற ஒரு இதில் போகும்போது மற்றவங்க நம்மளை நம்பி வருவாங்க, இல்லைன்னா களங்காண முடியாது.
தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் நீங்க முன் வச்ச ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிமுகவை திருப்பி எப்படியாச்சும் முன்னிலைப்படுத்திடணும், மேல தூக்கி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அதிமுகவோட தரப்புல என்ன சொல்லப்படுறாங்கன்னா, எடப்பாடி அவர்களை மீறி வெளியே போனவங்க வந்து கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க, அவங்க நாங்க சேர்த்துக்கவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்காங்களே.
அது சொல்கிறவங்க தான் நானே சொல்கிறேனே. அதாவது அதிமுகவை திருப்பி கொண்டு வரணும்னு பிரைம் மினிஸ்டர்லேருந்து முதல்வர் வரைக்கும் எல்லாரும் தான் நினைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு மாபெரும் இயக்கம்.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு ஆண்டு காலம் நம்ம பயணித்திருக்காரு. ரெண்டாவது அம்மா அவர்கள் இது தொடர்ந்து கிட்டத்தட்ட 35-40 ஆண்டு காலம் பயணித்த முதலமைச்சர் இருந்த நாற்காலியில் இருந்த அரியணையில் இருந்த கழகம் இது வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கான கட்சி.
ம்.
இந்த இயக்கம் பால் விட்டு போகக்கூடாதுங்கிறனால தான் நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். கேட்கறவங்க 4-5 பேர் கேட்காம தானே பிரிச்சுட்டு இருக்காங்க.
ம். இப்போ இறுதியா எனக்கு என்ன கேட்கணும் அப்படின்னா, இத்தனைக்கு பிறகும் அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்து செயல்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செயல்படணுங்கிறதான் எங்கள் தொண்டரோட விருப்பமா.
ம்.
அதாவது என்னுடைய காலத்திலிருந்து நாங்கள் அதிமுகன்னு வந்துட்டோம். இந்த அதிமுக பால் விட்டு போகக்கூடாதுங்கிறது எங்களுடைய கருத்து. ஆனால் இதில் வாழ்ந்து கோடி கோடியாக அனுபவிச்சு இன்னைக்கு இப்போ எல்லாம் தொழிலதிபர்கள் வேஷத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் முடிவெடுக்கணும்.
ம்.
தலைவர்களால் அம்மாவால் எவ்வளவோ பெரிய தொழிலதிபர்கள், நிறுவனர்கள், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வெளியில் இருக்காங்க, அவங்களும் முடிவெடுக்கணும்.
ம்.
அது மாதிரி இங்கே கொள்ளையடித்தவங்கள நிறைய இருக்கிற முன்னாள் மந்திரிகள், அவங்க மேலே நிறைய ஊழல் குற்றச்சாட்டு எல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்களும் முடிவெடுத்து அடுத்த கட்ட ஜென்ரேஷனை உருவாக்கணும்.
ம்.
இப்போ ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு இளைஞர்கள் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்தால நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சப்போ அங்கே கொஞ்சம் இளைஞர்கள் பட்டாளம் வரும்போது நம்ம இயக்கத்திலே அதுக்கு தகுந்தால உள்ள இளைஞர்கள் எல்லாம் நம்ம உருவாக்கணும்னா இந்த இயக்கம் வந்து ஏற்கனவே வாழையடி வாழையாக உருவாகி வந்தது.
ம். ம்.
இது அவங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட செலுத்துறதுக்கு நமக்கு கவலை இல்லை. நம்ம பிரிவினை தான் நமக்கு பிரச்சனை. அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு 10% வரார் நாம் தமிழர் கட்சி. நம்ம மதிக்கணும் அதை.
ம்.
நீங்கள் இப்போ இன்னைக்கு ரஜினிகாந்த் மற்றவங்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்கிறாங்க அவருக்கு.
ம்.
அதுவும் அவருக்கு நாளைக்கு ஒரு இளைஞர் பட்டாலும் ஒரு எழுச்சி.
நிச்சயமா.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அவங்க வாழ்த்து சொல்லும்போது ரஜினி ரசிகர்கள் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பரவாயில்லம்பாங்க.
ம்.
அந்த ஒரு மனநிலைக்கு போகுது.
ம்.
அதை நம்ம ஒற்றுமையாகனா எல்லாருமே வாழ்த்து சொல்லுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுடுங்க.
ம்.
அது எல்லாருமே பாராட்டுவாங்க. சரி, அவங்க நல்லபடியாக சேர்ந்துக்கிட்டாங்க, அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரிவினை. அதுதான் தலைவரே உரிமை குரல்ல பாடு. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பில் சில பிரிவுகள் வந்தால் பிறகு ஒற்றுமையும் வரும்னு அந்த பாட்டை அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. பிற்காலத்தில் இதெல்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சு அந்த பாட்டையே அவரை வந்து நமக்காக பாடி வச்சுட்டு போயிருக்காரு.
ம்.
அந்த பாட்டை நம்மெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு கழகம் ஒன்றிணையணும், மீண்டும் ஆட்சிக்கு வரணும். இதுதான் அடிமட்ட தொண்டர்களுடைய கருத்து. ஏன்னா கட்சி தன்னால ஒரு பதவியால பதவி ஆசையால பிளவுபட்டு போகக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதே எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கும் தன்னால, அவர் முதல்வராக இருந்தாச்சு, அமைச்சராக இருந்தாச்சு, மாவட்ட செயலாளராக இருந்தாச்சு, அந்த கட்சிக்கு நீதிமன்றத்தின் மூலம் பொதுச் செயலாளராக இருந்தாச்சு, எல்லாம் அனுபவிச்சுட்டார்.
ம்.
இனி என்ன அனுபவிக்கணும்? அதே போலதான் அண்ணனும் சொல்றாரு, நான் எல்லாமே அனுபவிச்சிட்டேன்.
ம்.
எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர், அம்மா கொடுத்த பதவிகள் அனைத்துமே நான் அனுபவிச்சிட்டேன்.
ம்.
எனக்குன்னு ஒன்றும் இல்லை. கீழே இருக்கிற தொண்டனை தான் காட்டணும், அவரை தான் நான் தலைவராக்கணும், முதல்வராக்கணும்னு நினைக்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் எல்லா மீட்டிங்லையும் அங்க இருக்கிறவர்கள் இங்க இருக்கலாம்ங்கிறாரு.
ம்.
நீங்க இடத்த கொடுத்தா தானே அங்க இருக்கிறவங்க வந்து உட்காருவான்.
ம்.
நீங்களே அதுல உட்கார்ந்துட்டு அங்க இருக்கிறவங்க எங்க வருவான், அங்க இருக்கிறவங்க எங்க வேணா எங்க வருவாப்ல? நீங்க தானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க வழி விட்டு கொடுங்க, கீழே இருக்கவன் மேல வரட்டும், அவன் முதல்வராக உட்கார வைங்க.
ம்.
அது மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. யாரை உருவாக்கணும் என்னங்கிறது கண்டிப்பா மக்களும் உருவாக்குவாங்க. இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆன்மாவும் கண்டிப்பா வழிகாட்டும். நீங்க உங்க ஒற்றுமையை நிலைப்படுத்துங்க. நீங்க 3 பேர் மட்டும்தான் முடிவு எடுக்கணும். அண்ணன் தினகரன் அவர்கள் ஒதுங்கிட்டார்.
ம்.
அவர் கூட்டணி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், மற்றபடி அவர் இந்த கான்செப்டுக்குள்ள வரல.
ம்.
நீங்க 3 பேருக்குள்ள என்ன முடிவு எடுக்கணும், உங்களுக்கு 3 பேருக்குள்ள என்ன நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்ளணும், இதை மட்டும்தான் பேசணும்.
ம்.
இதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு குழு அமைச்சு கொடுக்கணும்னு சொன்னாலும் அதுக்கும் அவர் தயாராக இருக்கார். ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட குழு அமைக்கிறதுக்கும் அவர் தயாராக இருக்கார். அதுபோல எடப்பாடி பழனிசாமி ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட குழு அமைக்கணும். திரும்ப சசிகலா அம்மையார் அவர்களும் ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கணும். இந்த குழு முதல்ல பேசி முடிவு எடுக்கட்டும். அது ஒரு 3 பேரும் பேசுவாங்க. இதுதான் முடிவு வரும், ஒற்றுமை வரும்.
இதில் சில நெருக்கடிகள் இருக்கும். அதுக்கப்புறம் 3 பேருமே கலந்து ஆலோசிச்சுட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடும். அப்படித்தான் ஜார்ஜியில வந்து முடிவுகள் நடந்துச்சுமா.
ம்.
இதுக்கு இன்னொரு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒருத்தர் போறது, அவர் போறாரு. நான் என்ன கேட்குறேன், இங்கேருந்து போற ஜெயஸ்ரீ பிரபாகர், புகழேந்தி எல்லாம் இங்கேருந்து போறாங்கல்ல, நீங்க அங்கிருந்து எடப்பாடி சைட்ல இருந்து ஒரு 2 பேரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இது ஒருங்கிணைப்பு குழுன்னு சொன்னா மக்கள் ஏற்றிருப்பாங்க.
ம்.
ஓஹோ, அங்கிருந்து ஒரு 2 பேர், நீ அங்கிருந்து யாருமே வரலையா.
ம்.
அதனாலதான் அவர் வந்து என்ன சொல்லிட்டு போறாரு, தெருவில் போறோண்டெல்லாம் நான் பேச முடியுமான்னு போயிட்டார்.
ம்.
இங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்தாலும் வாழ்க, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. வேற என்ன சொல்ல முடியும்? நீங்க எடுத்த ஒரு முடிவுக்கு இது பண்ணிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு.
ம்.
இதெல்லாம் களையணும். இந்த மாதிரிப்பட்ட புற்று செல்லெல்லாம் வராமல் இருக்கணும். இப்போ அடுத்தால இன்னொரு டீம் கிளம்பும், நாங்கள் ஒருங்கிணைப்பு பண்ண போறோம்பாங்க.
ம்.
அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட குழுவை அமைக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட குழுவை அமைக்கட்டும். திருமதி சசிகலா அம்மையார் அவர்களும் 4 பேர் கொண்ட 5 பேர் கொண்ட குழு அமைக்கட்டும். இந்த குழு முதல்ல பேசி முடிவெடுத்து என்ன நிலைமைக்கு வரலாம், எப்படி எப்படி பிரிக்கலாம், மாவட்டத்துக்குள்ள உங்களோட பங்கு, இங்கே ஒற்றை தலைமை இனிமேல் நடக்காது, அது முடிஞ்சு போன வரலாறு.
ம்.
இப்போ 3 தலைமை இருக்கு. இப்போ ரீஎன்ட்ரியை திருமதி சசிகலா அம்மையாரோட இப்போ 3 தலைமை ஆகிப்போச்சு.
3 தலைமை இருக்கு.
அதுக்கு நீங்கள் அந்த அம்மாட்ட என்ன பேசணும், நீங்கள் என்ன பேசணும், இல்லை அந்த அம்மா எப்படி நம்ம உள்ளே கொண்டு வரணுமா கொண்டு வரணுமா, அவுட் ஆஃப் வேல நீங்கள் வைக்கணுமா, இது எல்லாமே நீங்கள் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
தொண்டனுக்கு எந்த வேலையும் கிடையாது. வந்தாலும் வரவேற்பார்கள், நல்லா புரிஞ்சுருங்க. வராமல் இருந்தாலும் கட்சி வாழணும்னு நினைப்பானோ, கட்சி அழியணும்னு நினைக்க மாட்டான்.
ம்.
அது நல்லா புரிஞ்சிருங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இல்லைனாலும் அதிமுக வாழும், அது மட்டும் தான் நான் எப்பவுமே சொல்வேன்.
வாழ்.
எடப்பாடி பழனிசாமியால தான் தூக்கி வச்சாதான் அதிமுக உயருங்கிறத நீங்கள் நினைக்காதீங்க. இந்த அதிமுகங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய இந்த தேர் ஆழித்தேர் மாரி இதை இழுக்க அதிமுக தொண்டை தயாராக இருக்கிறான். தெருவில் விட்டுட்டு போக மாட்டோம்.
ம்.
எங்கள் உயிரை கொடுத்தனாலாவது இந்த தேரை வந்து அலங்கரிப்போம். இன்னொரு தலைமையை நம்ம கொண்டு வர்றதுக்காக நாங்கள் பாடுபடுவோம். அதில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தொண்டனாக தலைவனாக பணியாற்றுகிறார்.
ம்.
அதே எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரணும். அதுதான் என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். அதிமுகவை எப்படியாச்சும் ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம காத்திருந்து பொறுமையா காலம் ஒரு நாள் பதில் சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இவ்வளவு நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே வந்து ரொம்ப பொறுமையா இருந்து தெளிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
மதிமுகம் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களும் ஒரு வருங்காலத்தில் பெரிய இதாக இருக்கணும்.
நன்றி.
உங்களுடைய கேள்விகளும் நல்லபடியாக இருக்குது. கண்டிப்பாக இளைஞர்களுடைய ஆதரவு எங்களுக்கு இன்னும் அதிமுக தேவை.
நன்றி. இன்னைக்கு நம்ம அரசியல் திணை நிகழ்ச்சியில திரு நாஞ்சில் கோலப்பன் அவர்களை சந்திச்சு பல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விவாதிச்சோம், பேசவும் செஞ்சோம். இதே போல வேறொரு ஆளுமையோட அரசியல் திணை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் மஞ்சுளா கோவிந்தன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.